வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது Chemistry Important Notes அப்படிங்கிற டாப்பிக்கில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அலுமினிய தாதுக்கள், அதாவது அலுமினியம், தாமிரம், இரும்பு இதெல்லாம் வந்து ஒரு தாதுக்களில் இருந்து தான் பிரித்தெடுக்கப்படுது. ஸோ எந்தெந்த தாதுக்களில் இருந்தெல்லாம் வந்து அலுமினியம் பிரித்தெடுக்கப்படுது அப்படிங்கிறது முக்கியம். ஸோ இது வந்து உலோகவியல் அப்படிங்கிற டாப்பிக்குள்ளே வரக்கூடியது. கண்டிப்பாக இந்த டாப்பிக்லேருந்து கொஷின் கேட்டாங்கன்னா இந்த தாதுக்கள்ல இருந்து தான் கேட்பாங்க. என்னென்னா அலுமினியத்தின் முக்கிய தாது எது அப்படி அப்படி கேட்கலாம். இல்லை அப்படின்னா பாக்சைட்டோட மூலக்கூறு வாய்ப்பாடு என்ன அந்த மாதிரி கேட்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த மூணு தாதுக்களையும் அலுமினியம், தாமிரம் மற்றும் இரும்போட தாதுக்களில் மூணு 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 தாது முக்கிய தாதுக்கள் இருக்குது, அதை படிச்சுக்கோங்க. அண்ட் அதோட மூலக்கூறு வாய்ப்பாடை படிச்சுக்கோங்க. கண்டிப்பாக இதுலேருந்து கொஷின் வரும். ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஷினை நீங்கள் பார்த்தாலும் இதுலேருந்து டாபிக் கேட்டிருப்பாங்க. ஏன்னா உலோகவியல் அப்படிங்கிறது இந்த வருஷம் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க நம்மளோட குரூப் ஃபோருக்கு. அதனால் அதிலேருந்து கேட்குறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அலுமினிய தாதுக்கள். ஸோ அலுமினிய தாதுக்கள் வந்து எந்த தாதுக்களிலிருந்துலாம் அலுமினியம் பிரித்தெடுக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா bauxite, cryolite, corundum. Bauxite, cryolite, corundum. இதில் மெயினாக இதிலிருந்து பிரித்தெடுக்கப்படுது முக்கிய தாது எது? நாலஞ்சு தாதுக்கள் இருக்குது, ஆனாலும் அதில் ஒன்றும் முக்கிய தாதுக்கள் இருக்கும். இதிலிருந்து தான் அதிகமாக அந்த தாது அந்த அலுமினியம் அப்படிங்கிற தனிமம் வந்து பிரித்தெடுக்கப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா பாக்சைட்லேருந்து தான். ஸோ அலுமினியத்தோட முக்கிய தாது எது அப்படின்னா பாக்சைட். ஓகேவா? பாக்ஸு வந்து பாக்ஸு அலுமினியம் பாக்ஸ் வந்து செய்கிறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அலுமினியம்னாலே பாக்ஸு அப்படிங்கிறது வரும். அது மட்டும் இல்லாமல் பாக்சைட்டு, கிரையோலைட்டு ரெண்டுமே லைட்டு சைட்டுன்னு வருது இல்லையா? அடுத்து கொரண்டம். இந்த மூணையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. கொரண்டம் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா அலுமினியத்தை டப் தட்டினோம்னா டம்மு டம்முன்னு சவுண்டு கேட்கும். ஏன்னா அது வந்து அந்த உலோகம் அப்படி தான் சவுண்டு கேட்கக்கூடிய உலோகம். ஸோ அதனால் பாக்சைட், கிரையோலைட், கொரண்டம். இப்போ இதுக்கான வாய்ப்பாடுக்கு வரோம். கண்டிப்பாக இந்த வாய்ப்பாடு படிச்சே ஆகணும். இது அலுமினியம் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக அதோட அலுமினியம் அதில் கலந்துருக்கும் இல்லையா? பாக்சைட்னா ஏஎல் டூ ஓ த்ரீ. பாக்சைட்டுக்கும் கொரண்டத்துக்கும் என்ன வித்தியாசம்னா அந்த நீர் மூலக்கூறு மட்டும்தான் வித்தியாசம். பாக்சைட்டில் வந்து இரண்டு நீர் மூலக்கூறுகள் இருக்கும், A L two O three two H two O. அதே இது கொரண்டத்துக்கு பார்த்தீங்கன்னா ஏஎல் டூ ஓ த்ரீ மட்டும்தான், நீர் மூலக்கூறு கிடையாது. அடுத்து கிரையோலைட்டுக்கு வந்து சோடியம் ஃப்ளூரின் சேர்ந்து வரும், N A three A L F six N A three A L F six. பாக்சைட்டுக்கு A L two O three two H two O. ஓகேவா? ஸோ கண்டிப்பாக பாக்சைட்டோட மூலக்கூறு வாய்ப்பாடை ஞாபகம் வச்சுக்கோங்க, கேட்குறதுக்கான சான்சஸ் இருக்குது. அடுத்து தாமிரத்தோட தாதுக்கள். தாமிரத்தோட தாதுக்கள், தாமிரம்னாலே காப்பர். காப்பர் காப்பரோட தாதுக்கள் என்னன்னு பார்த்தோம்னா copper pyrite, cuprite, copper glance, இது மூணும். குப்ரைட்டுக்கு இன்னொரு பேர் வந்து ரூபி காப்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ காப்பர் குப்ரைட்டோட இன்னொரு பேர் ruby copper. Copper pyrite, cuprite, copper glance இந்த மூணு தாதுக்களிலிருந்தும் தாமிரம் பிரித்தெடுக்கப்படுது. ஆனால் எது முக்கியமான தாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காப்பர் பைரைட் தான். காப்பர் பைரைட்லேருந்து தான் அதிகமாக தாமிரம் வந்து பிரித்தெடுக்கப்படுது. ஸோ இப்போ இது மூணையும் படித்தாச்சு. இதுக்கு மூலக்கூறு வாய்ப்பாடு படிக்கிறேன். காப்பர் பைரைட் காப்பர் பைரைட், காப்பர் அப்போ இங்கே என்ன இருக்குது? காப்பர் இருக்குது, சல்ஃபேட் இருக்குது, இரும்பு இருக்குது, மூணு சேர்ந்து வரும். C U F E S two, C U F E S two அப்படிங்கிறதான் காப்பர் பைரைட். இது எது குப்ரைட் அல்லது ரூபி காப்பர்னா ஆக்சிஜன் சேர்ந்துடும், சியூ டூ ஓ. அது எது காப்பர் கிளான்ஸில் சல்ஃபர் சேர்ந்துச்சுன்னா C U two S glance, C U two S வரும். ஓகேவா? சியூ டூ ஓனா cuprite or ruby copper, C U two எஸ்னா copper glance. அடுத்து ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இரும்போட தாதுக்கள். இரும்போட தாதுக்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹேமடைட், மேக்னடைட், இரும்பு பைரைட். எல்லாமே டைட் டைட்டுன்னு வரும், டைட் டைட் ரைட்டு அப்படின்னு. ஸோ ஹேமடைட், மேக்னடைட், இரும்பு பைரைட். இதில் இரும்போட முக்கிய தாது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஹேமடைட் தான். நம்ம மேக்னடைட் அப்படின்னு சூஸ் பண்ணிடக்கூடாது. நிறைய டைம் வந்து இந்த கன்ஃபியூசன் வரும், மேக்னடைட்டா ஹேமடைட்டா அப்படின்னு. மேக்னடைட்டுங்கிறது கிடையாது, ஏன்னா இரும்புனா மேக்னெட் அப்படின்னு நினச்சிக்கிடுவோம், கிடையாது. ஹேமடைட்லேருந்து தான் அதிகமான இரும்புகள் வந்து பிரித்தெடுக்கப்படுது. ஸோ இப்போ இதோட மூலக்கூறு வாய்ப்பாடு பார்க்க போகிறோம். ஸோ ஹேமடைட்டும் மேக்னடைட்டும் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும், ஆனால் அந்த அணுக்களோட எண்ணிக்கை மட்டும்தான் வேறு. எஃப்இ டூ ஓ த்ரீனா hematite, F E three O four, three and four வந்துச்சுன்னா அது மேக்னடைட். அது எது சல்ஃபர் சேர்ந்து வர்றப்போ அது இரும்பு பைரேட்டாக மாறும், எஃப்இஎஸ் டூ அப்படின்னு. ஓகேவா? ஸோ இதை அப்படியே படித்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி இந்த மூணு தனிமத்தோட தாதுக்கள், முக்கிய தாதுக்கள் என்னன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இரும்போட முக்கிய தாது ஹேமடைட், அதே மாதிரி தாமிரத்தின் முக்கிய தாது காப்பர் பைரைட், அலுமினியத்தின் முக்கிய தாது பாக்சைட். ஸோ இது வந்து உலோகவியல் அப்படிங்கிற டாப்பிக்கில் கண்டிப்பாக இந்த தாதுக்கள்லேருந்து ஒரு கேள்விகள் வரும். இந்த கே இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு மார்க் வந்து உங்களுக்கு கன்ஃபார்மாக இருக்கும். ஸோ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரியில் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கக்கூடிய நோட்ஸ் எல்லாமே கொடுக்குறேன். நிறைய பேர் கேட்குறீங்க இது எந்தெந்த எக்ஸாமுக்கு போகிறேன். எல்லா எக்ஸாமுக்குமே படிக்கலாம். T N P S C, T N U S R B, forester exam, railway எக்ஸாம்னு சொல்லி நீங்கள் எல்லா டாப்பிக்குமே எல்லா எக்ஸாமுக்குமே இந்த டாபிக்ஸ் வந்து நீங்கள் படிக்கலாம். ஸோ தனி பிளேலிஸ்ட்லேயே இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். நன்றி.